ஹல்லேலூயா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 29வது வசனம் சொல்லுகிறது, வேண்டாம், வேண்டாம், நீ களையை பிடுங்க வேண்டாம், நீ களையை பிடுங்கினது போதும். யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தது? தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்துக் கொண்ட சபையை அவமானப்படுத்தும்படி, அசிங்கப்படுத்தும்படி, தேவன் தம்முடைய ரத்தத்தினால் மீட்டுக் கொண்ட சபையை கேவலப்படுத்தும்படி பொது வெளிகளிலே தேவனுடைய மனுஷரையும் கர்த்தருடைய ஊழியக்காரர்களையும் அவமானப்படுத்துகிற பொல்லாத துன்மார்க்கனே, உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சபைகளிலே களைகள் இருக்கும் என்று சொன்னால் அதை வளரவிடு, அதை பிடுங்கி விடாதே. ஆமென். 13வது அதிகாரம் 30வது வசனம் சொல்லுகிறது, அது அறுப்பு காலத்திலே அது பிடுங்கப்படும். அறுப்பு காலம் வரும் பொழுது அதை பிடுங்கி அதை சுட்டெரிப்பேன். காலத்துக்கு முன்னாடி உன்னை யார் பிடுங்க சொல்லுகிறது? உன்னை யார் பிடுங்க சொன்னது? உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தார்? ஹல்லேலூயா. களைகளை பிடுங்குகிறேன் என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை தூஷிக்கிற பொல்லாத மனுஷனே, துன்மார்க்கனே, நீ மனம் திரும்பு. ஹல்லேலூயா. நீ பிடுங்கினது போதும், நீ ஒன்றும் பிடுங்க வேண்டாம். ஹல்லேலூயா. தேவன் தம்முடைய சொந்த ரத்தத்தினால் சம்பாதித்துக் கொண்ட சபை, ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் சபையிலே சேர்த்துக் கொண்டு வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. நான் சுவிசேஷகன், நான் தீர்க்கதரிசி என்று சொல்லி அவன் எங்கோ ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொண்டு தேவனுடைய ஜனங்களை வளரவிடாமல் செய்கிற பொல்லாத சுவிசேஷகனே, கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு. அறுப்பு காலம் வரும் பொழுது உன்னை சுட்டெரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாங்கள் போய் களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிப்போம் என்று சொன்ன பொழுது கர்த்தர் சொன்னார், வேண்டாம், நீ பிடுங்கினது போதும். துன்மார்க்கனே, தேவனுடைய ஊழியர்களையும் தேவனுடைய சபைகளையும் பொது வெளிகளிலே அவமானப்படுத்தி தேவ நாமத்தை தூஷிக்கிற பொல்லாத ஊழியக்காரன், நீ மனம் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஹல்லேலூயா. தேவன் வருவார், அவன் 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 கிரியைகளுக்கு தக்க பலனை தந்து அவன் நியாயம் தீர்ப்பார். ஹல்லேலூயா. காலத்துக்கு முன்னே தேவ ஜனங்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வருகிறேன், தேவ ஜனங்களை காப்பாற்றுகிறேன், கிறிஸ்தவத்திலே நன்மை செய்கிறேன் என்று சொல்லி பொது வெளிகளிலே தேவனுடைய சபைகளையும் தேவனுடைய நாமத்தையும் தூஷிக்கப்படும்படி, ஹல்லேலூயா, அநியாயங்களை விதைக்கிற பொல்லாத மனுஷனே, அவதூறுகளை பரப்புகிற பொல்லாத மனுஷனே, துன்மார்க்கனே, மனம் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார்.